Welcome to Arichuvadi. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் அரிச்சுவடி சேனலுக்கு வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவில், இன்றைய வீடியோவில் தமிழக அரசினுடைய ஒரு மாணவர்களுக்கான ஒரு மகத்தான திட்டத்தை பற்றி தான் வந்து காண இருக்கிறோம். அதாவது ஒரு சில தினங்களுக்கு முன்பாக தமிழக முதலமைச்சர் அவர்களால் தமிழ் புதல்வன் அப்படிங்கக்கூடிய ஒரு திட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த திட்டத்தை பற்றி நம்ம வந்து இந்த வீடியோவில் தெளிவாக காணலாம். அதற்கு முன்னாடி நம்ம வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க இப்போதுதான் முதல் முறையாக நம்ம வீடியோவை பார்க்கிறீர்கள் என்றால் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு வீடியோவை தொடர்ந்து முழுமையாக பார்க்கவும். தமிழ் புதல்வன் திட்டம் அப்படிங்கிறது அரசு பள்ளிகளில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்து தேர்ச்சி பெற்றவர்கள். இங்கு அரசு பள்ளிகள் என்று எடுத்து பார்ப்பது அரசு பள்ளிகள் மட்டுமல்லாமல் அரசு உதவி பெறும் பள்ளிகளும், அதாவது எய்டட் ஸ்கூல், அதுவும் இதில் உள்ளடங்கும். இத்தகைய பள்ளிகளில் வந்து 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் வழியில் படித்திருக்க வேண்டும். தமிழ் வழியில் படித்து தேர்ச்சி பெற்றவர்கள் வந்து இந்த திட்டத்திற்கு தகுதியானவர்கள். ஏற்கனவே மாணவிகளுக்கு இந்த மாதிரி அரசு பள்ளிகளில் படித்து அவர்கள் திரும்ப வந்து உயர்கல்வி படிக்கும் பொழுது அவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய்ங்கிற இது ஸ்கீம் வந்து ஆல்ரெடி இருக்குது. இது புதிதாக இப்போ மாணவர்களுக்கும் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த திட்டமானது நீங்கள் வந்து அரசு பள்ளிகளில் அல்லது அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் வழியில் படித்து தேர்ச்சி பெற்றவர்கள் ஆனால் இந்த திட்டத்தில் நீங்கள் பயன்பெறலாம். நீங்கள் பள்ளிகளில் படித்து முடித்த பின்பு கல்லூரிகளில், அதாவது மூன்றாண்டு படிப்புகளான மூன்றாண்டு படிப்பு மற்றும் இன்ஜினியரிங் கல்லூரியுடைய நான்காண்டு படிப்பு மற்றும் மருத்துவ படிப்பு 5 ஆண்டுகள், அது மட்டும் இல்லாமல் சட்டக்கல்லூரிகளில் படிக்கக்கூடிய 3 மற்றும் 4 ஆண்டுகள் படிக்கக்கூடிய படிப்புகள் மற்றும் அது மட்டும் இல்லாமல் இதற்கு தகுதியான மற்ற மேற்படிப்புகள் எல்லாம் அனைத்துக்குமே இந்த திட்டம் பொருந்தும். நீங்கள் மேற்படிப்பு எத்தனை ஆண்டுகள் படிக்கிறீர்களோ அந்த அத்தனை ஆண்டுகள் வரை உங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வந்து கல்வி உதவித்தொகையாக வந்து மாணவர்களுக்கு கிடைக்கும். இந்த திட்டத்தில் வந்து மேலும் ஒரு பல நல்ல அம்சங்கள் உள்ளது. அதாவது நீங்கள் ஏற்கனவே வேறு ஏதாவது திட்டத்தின் மூலமாக நீங்கள் உதவித்தொகை பெற்று வந்தாலும் இந்த திட்டத்தில் வந்து நீங்கள் வந்து பயன்பெற முடியும். ஏன்னா ஏற்கனவே ஒரு சில அரசு உதவி திட்டங்கள் வந்து நம்ம வந்து ஒரு திட்டத்தில் பயன்பெற்று வரும் பொழுது மற்றொரு திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியாது. ஆனால் இதில் அப்படி இல்லை. நீங்கள் வேறு ஒரு உதவித்தொகை பெற்றாலும் இந்த திட்டத்திற்கு பெற தகுதியானவர்களாக கருதப்படுவார். அது மட்டுமல்லாமல் ஒரு குடும்பத்தில் எத்தனை குழந்தைகள் இருந்தாலும், ஒரு வீட்டில் வந்து 2 பேர் 3 பேர் தமிழ் அரசு பள்ளிகளில் வந்து தமிழில் படித்து நீங்கள் வந்து உயர்கல்வி கற்றாலும் அத்தனை பேருமே இந்த திட்டத்தில் வந்து நீங்கள் விண்ணப்பித்து இது பயனை பெற முடியும். மேலும் குடும்பத்தினுடைய ஆண்டு வருமானம் எவ்வளவு உச்சரம்பு இது கிடையாது. ஏன்னா ஒரு சில திட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்துடைய உச்சரம்பு 1 லட்சம் 2 லட்சத்துக்குள் இருக்கிறவர்கள் வந்து மட்டுமே வந்து விண்ணப்பிக்க முடியும். இது அவ்வாறாக இல்லை. குடும்பத்துடைய உச்சரம்பு எவ்வளவாக இருந்தாலும் நீங்கள் எந்த ஒரு பாகுபாடு இல்லாமல் அனைவருமே இந்த திட்டத்தில் விண்ணப்பித்து நீங்கள் வந்து அரசு பள்ளிகளில் படித்து தமிழ் வழி படித்து தேர்ச்சி பெற்றீர்களானால் உயர்கல்வி படிக்கும் பொழுது இந்த உதவித்தொகையை பெற முடியும். இன்னும் பல நல்ல திட்டங்களை வந்து அரசு பள்ளிகளில் வந்து அரசாங்கம் கொண்டு வந்துள்ளது. அரசு பள்ளிகளில் படித்து பயன்பெறுவீர். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் போடுங்க. நன்றி, வணக்கம்.